இந்த ஒரு குமாரனே, உங்களுக்கு என்ன சாப்பாடு? அண்ணனுக்கு என்னைக்கும் சுடு சாப்பாடு தான். என்ன காலைல என்ன சாப்பாடு?
ஆமா,
ஆ, என்ன சாப்பாடுன்னே தெரிய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன ஏதோ
உழுங்கிக்கிடுறேன், உழுங்க சாப்பாடு உழுங்கிக்கிடுறேன், சாப்பிட்டுக்கிடுறேன்.
சாப்பிட்டுருக்கீங்களா?
புளியோதரை சாப்பாடு,
ஆ, இது மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு.
என்ன நேற்று மட்டன்
ம் ம்
தீபாவளிக்கு எடுத்த மட்டன் குழம்பா?
தீபாவளிக்கு எடுத்தது நான் செழிப்பா கறி எடுத்தாச்சு.
ஆ,
அதனால நேற்று வரைக்கும் ஆ, ஆ.
நேற்று வரைக்கும் ஓடிட்டு. அரசு நீ இன்னும் ஓப்பன் பண்ணல.
என்ன பண்ண?
ஆமாம், எல்லாருமே குத்த வச்சு உட்காந்துருக்கல. என்ன ஆளாளுக்கு?
நாலு நாளா மழைண்ணே, நாலு நாள் சரியான மழை.
ஆ, நாலு நாள் சரியான மழை,
ஆமா, அதனால எந்த இடத்துலயுமே உட்கார முடியாது.
ம், ம். உட்கார முடியாது.
உட்கார முடியாது. இன்னும் கஞ்சி, ஊறுகாய், வெங்காயம் பழைய மாதிரியே தான்.
வெங்காயம் பழைய மாதிரி தான்.
ம், ம். அன்னைக்கு கேட்க சொல்ல தந்துடுறேன்னு சொன்னாம
சின்னே, என்ன சாப்பாடு இன்னைக்கு?
தாரம் சொன்னாமல.
என்னது? முருங்கைக்காய், முருங்கைக்காய் கூட்டு, சுடுச்சோரா?
முருங்கைக்காய் முருங்கைக்காய். ஆமாம் ஆமாம்.
சுடு சாப்பாடு காலைல. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமா சார், இது ஒட்டிக்கணும். இது சின்ன சின்ன கன்றுக்கு வர பிச்சு போட்டு வை.
குமாரே,
ம்
என்ன நீ என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கா இந்த வாரேன்.
ஆ, இப்போ நீ எடுக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும் போலயே.
கஞ்சி, ஊறுகாய், அப்புறம் வெங்காயம், நேற்று வச்ச சாம்பார்.
கஞ்சி, ஊறுகாய், வெங்காயம், நேற்று வச்ச சாம்பார்னு அது வராது உனக்கு.
ஆமாம்,
சாம்பார் திறக்கறதுக்கு ஒரு நாள் ஆகுதே. ம்.
சாம்பார்.